Hi hello friends, welcome to D M S Zone. நான் தான் உங்கள் சித்திக். இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த கிரைண்டர் கல்லுக்கு கைப்பிடி போட போகிறோம். பழசு எடுத்துகிட்டு புதுசு எப்படி மாற்றுறது அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கல்லுக்கு போடுற பிடி பார்த்திங்கன்னா நமக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸில் கிடைக்குது. இதுக்குன்னு பிராண்டடில் எதுவும் கிடையாது. ஸோ லோக்கல் பிராண்ட் தான். இதில் இருக்க அந்த பழைய பிடி நம்ம எடுக்கணும். ஸோ அதுக்காக சுற்றி வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் தட்டி விட்டோம் அப்படின்னா ஈஸியாக நமக்கு வெளியே வந்துடும். ஷேக் பண்ணி எடுத்துடலாம். அப்புறமா பை சான்ஸ் உள்ளே இருக்கிறது வரல அப்படின்னா நீங்கள் வந்து லேத்தில் கொடுத்து கடைஞ்சி தான் எடுக்கணும். இப்போ நமக்கு பழசு எடுத்தாச்சு. ஸோ இந்த ஹோல் பார்த்திங்கன்னா நமக்கு கரெக்டாக இருக்குது. இந்த பிடியில் இருக்க வுட்டோட டயா கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ அந்த டயாவை நம்ம கொஞ்சம் கரைக்கணும். லேத்தில் கொடுத்து கரைச்சாலும் சரி, நம்ம இந்த மாதிரி பிளேடு வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி எடுத்துட்டா ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம செதுக்கி எடுத்துட்டோம். ஸோ கரெக்டாக இன்சர்ட் ஆகுது. ரொம்பவும் லூஸாக இல்லாமல் ரொம்பவும் டைட் இல்லாமல் கரெக்டாக செதுக்கி எடுத்ததுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா அரல் லைட் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த அரல் லைட் பார்த்திங்கன்னா எஸ்பெஷலி ஸ்டோன் ஓட்டுறதுக்காக இருக்கக்கூடிய அரல் லைட், ரெசின் ஹார்ட்னர் ரெண்டுமே கலந்து நம்ம மிக்ஸ் பண்ணி உள்ளே இன்சர்ட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அரல் லைட்டை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெசின் ஹார்ட்னர் ரெண்டுமே மிக்ஸ் ஆகும். எப்படி நம்ம எம்சில் மிக்ஸ் பண்ணுறோமோ சேம் அஸ் லைக் அதே போல். இப்போ எல்லாத்தையும் நம்ம உள்ளே தள்ளி விட்டு இந்த மாதிரி சைட்லலாம் கொஞ்சம் எடுத்து விட்டோம் அப்படின்னா இன்சர்ட் பண்ண கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். தென் அரல் லைட்டை கொஞ்சம் இந்த மாதிரி அந்த கட்டையிலும் அப்ளை பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஈஸியாக இன்சர்ட் ஆகும். இப்போ கம்ப்ளீட்டாக அப்ளை பண்ணியாச்சு. தென் கட்டையை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு நம்ம அடிக்கணும். டைரெக்டாக அடிக்காமல் அதில் இருக்க அந்த போல்ட்டை போட்டுட்டு இந்த மாதிரி அடிச்சிக்கலாம், இல்லைன்னா பல்ஜ் ஆகிடும். ஸோ இப்போ நம்ம கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக இன்சர்ட் பண்ணிக்கலாம். இன்சர்ட் பண்ணும்போது ஸ்ட்ரைட் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் ஆங்கிளாக போச்சுன்னா கூட குழவி சுற்றி சுற்றி நமக்கு என்னாகும் அப்படின்னா தேஞ்சிரும். ஸோ அந்த இஷ்யூ இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக இன்சர்ட் பண்ணணும். மீதம் இருக்க அரல்டி எக்ஸ்ட்ரா கல்லை ஓட்டிருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்துடலாம். தென் அது மேலே போட்டு அந்த போல்ட்டை கழட்டிட்டு அதுக்கு போட வேண்டிய புஷ் எல்லாம் போட்டுடலாம். இந்த பிடியோட சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரூ ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்டீலையும் உட்டையும் சேர்த்து பிடிச்சிருக்க மாதிரி அந்த ஸ்க்ரூவை கலட்டிட்டு அதுக்கு கொடுத்துருக்க அந்த ரெட் கலர் கேப்பை போட்டு உள்ள வரைக்கும் தள்ளி விட்டுறலாம். இந்த கேப் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் பார்க்க லுக்காக இருக்கும். கீழே இருக்க அந்த கட்டையை மறைக்கிறதுக்காக வேண்டிய முக்கியமாக. தென் தண்ணி உள்ளே போயிடாமல் இருக்கிறதுக்காகவும் இது ஒரு ஷீல்டாக ஒர்க் ஆகுது. இப்போ கம்ப்ளீட்டாக நம்ம வந்து அழுத்தி விட்டாச்சு. ஸோ கிளியராக முடிஞ்சிருச்சு. மேலே இருக்க புஷ்ஷு அந்த வாசர் எல்லாத்தையும் போட்டுக்குவோம். அந்த செயின் செட்டு அதே போல் அந்த புஷ் எல்லாமே தனியாக கூட ஸ்பேராக கிடைக்குது. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த போல்ட்டை நம்ம பக்காவாக தேர்ட்டின் ஸ்பேனர் போட்டு டைட் பண்ணிடலாம். டைட் பண்ணதுக்கப்புறமா நம்ம சங்கிலி சுற்றி பார்த்துக்கலாம். ஸோ ஃப்ரீயாக மூவ்மெண்ட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஃப்ரீயாக இருக்குது. தென் சைடில் ஒரு ஸ்க்ரூ கழட்டணும் இல்லையா, அந்த ஸ்க்ரூவையும் போட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ அவ்வளோதான், நம்ம குழவிகளுக்கு புது கைப்பிடி போட்டாச்சு. உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you. Bye bye. Next video. Bye.